Hey guys, welcome to Prathosh Prabha Vlog. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு வீடியோ தான். ப்ரான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எங்களோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கால் கிலோ ப்ரான் வாங்கிட்டு வந்தாங்க. இதை வந்து க்ளீன் பண்ணி பாதி அளவு கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி பிரியாணி
ஆனால் உள்ளே இருக்க நரம்பெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணல. அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
பிரியாணி செய்ய போகிறோம். எனக்கு ப்ரான் பிரியாணி, ஸ்பெஷல் பிரியாணி எனக்கு.
ம் ப்ரான் பிரியாணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ப்ரான் பிரியாணி செய்யலாம்னு இன்றைக்கி வாங்கிட்டு வர சொன்னோம். இது வந்து நடுவில் இந்த மாதிரி லைட்டாக வந்து கீறிக்கோங்க. கீறிட்டிங்கன்னா உள்ளே இந்த மாதிரி நரம்பு இருக்கும், அதை அப்படியே எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான். இது எடுக்கலைன்னா சில பேர் குழந்தைங்களுக்கு இது மாதிரிலாம் கொடுக்கும்போது வயிறு வலி அந்த மாதிரிலாம் வரும்.
வயிற்று
அதனால் வந்து இதை எடுத்துகிட்டே பண்ணிக்கோங்க. இது மாதிரி இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடணும்.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதை வாஷ் பண்ணிவிட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான். பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு வந்து எப்போயுமே வந்து நெய் ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பட்டை இது எல்லாத்தையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஆல்ரெடி ரெண்டு வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நறுக்கிக்கோங்க, அதுதான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரம் நல்லா வதங்கும். வந்து ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குன்றதுக்காண்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு இப்போ வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன்.
அம்பு ஸ்டைல் பிரியாணி வேணும் எனக்கு.
ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி வேணும்னா நீங்கள் ஆம்பூருக்கு போய் சாப்பிட்டுக்கோங்க.
இது கோயம்புத்தூர் பிரியாணியா? இது
இது வந்து கோயம்புத்தூர்காரவங்க, நாங்கள் கோயம்புத்தூர் பிரியாணி தான் நாங்கள் செய்வோம். ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆட் பண்ணுமா?
ஆமாம் போதும், அதுவே வந்து ஸ்பைசியாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இதோட குழஞ்சு வரணும் மசாலாலாம். ஸோ வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து குழஞ்சு வரணும், வெயிட் பண்ணலாம். ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்க ப்ரான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு அரை கிலோ ப்ரான் வந்து பிரியாணிக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ அது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறம் இப்போ உள்ளே வந்து ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ரான்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து செமி தான் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஆல்ரெடி நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி புதினாவே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது சீரக சம்பானால. இதே இது நம்ம பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி எடுத்தோம்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இப்போ இது உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் பாருங்க நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
சுருண்டுருமா?
ஆமாம், ப்ரான் எப்பயுமே வந்து ஹீட் பண்ணும்போது நல்லபடியாக சுருண்டும்.
பெருசா போடுவான், ஆனா குட்டியாயிருமா?
ஆமாம், ஒரு மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கப் வந்து தண்ணி. இப்போ நான் வந்துட்டு மூணு டம்ளருக்கான தண்ணி வந்து உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ திப்பாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து சாதத்தோடு சேரும்போது கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி வந்து வெங்காயத்துக்கு உப்பு போட்டனால நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். மூடி வச்சிடலாம். விசில் வந்து நான் எடுத்துட்டேன். நம்ம மூடி வச்சிடலாம். வந்து விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் எடுத்துட்டாலே முடிஞ்சிடும். அவ்வளோதான், பிரியாணி ரெடி. வெயிட் பண்ணலாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ப்ரான் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பண்ணவே தெரியாது, க்ளீன் பண்றதே ஃபர்ஸ்ட் தெரியாது.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் ப்ரான்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் டைம் க்ளீன் பண்ணிட்டு அவ்வளோதான் அப்பாதான் உட்காந்தா திருப்பி அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த ஃபர்ஸ்ட் டைம் இதோட வந்து ப்ரானை மறந்துருங்கன்னு. அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
எப்ப பாரு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோமா, அதான் டிஃப்ரெண்டா இன்னைக்கு ப்ரான் பிரியாணி செய்யலான்னு. அது ஈரண்டு வேறையா, ஈரல கடைசிட்டு ஸ்பெஷலா அதை செஞ்சு முடிப்போம். ஈர
சரி, இவங்களும் கேட்டுட்டே இருக்காங்க, மனசு கேட்காம அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
மனசு கேட்கறது இல்ல, அவளும் சாப்பிட வேண்டியதானே கேக்குறா.
சரி, ஏதோ உங்களுக்கு நான் தானே செஞ்சு கொடுக்குறேன் அப்படி சொல்லுங்க.
அதை ஒத்துக்க மாட்டாவ.
ப்ரான் பிரியாணி வந்து ஒரு விசிலுக்கு அப்புறம் நல்லா வந்து வெந்திருக்கு. பாருங்க, நம்மளோட ப்ரான் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.